உலகநாயகன் பட்டம் வேண்டாம் என்று சொல்லிட்டு புது பட்டம் வாங்க போகும் கமல், தக்லைஃப் கொடுத்த நியூ நேம். தக்லைஃப் படம் ஜூன் ஐந்தாம் தேதி ரிலீஸாக உள்ளது. மணிரத்னத்தின் தலைமையில் இந்த படத்திற்கான ப்ரமோஷன் ஜோராக நடந்து வருகிறது. கமல், சிம்பு, த்ரிஷா என எல்லோரும் ப்ரமோஷனில் இறங்கி அடிக்கிறார்கள். இந்த நிலையில் ஜிங்குச்சா என்ற பாடல் ஃபர்ஸ்ட் சிங்கிளாக வெளிவந்தது. ப்ரமோஷனில் கமல் மணிரத்னத்தையும் சிம்புவையும் தனியாக கவனித்து வருகிறாராம். போட்டோ ஷூட்டில் கூட சிம்பு தனியாக இதில் பெயர் வாங்கும் என அவரை ஒதுக்கி தனியாக அனுப்பி வைக்கிறாராம். அதைப்போல் மணிரத்னத்தை சாப்பாடு முதல் அனைத்து விதத்திலும் சரியாக கவனித்து வருகிறார் கமல். இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு நவம்பர் மாதம் கமல்ஹாசன் தன்னை உலகநாயகன் என அழைக்க வேண்டாம், வெறும் கமல் என அழைத்தால் போதும் என ரசிகர்களுக்கு வேண்டுகோள் விடுத்தார். அதிலிருந்து அவர் கே ஹெச் என்று செல்லமாக அழைக்கப்பட்டு வந்தார். இப்பொழுது தக்லைஃப் படத்தில் அவருக்கு புதிய ஒரு பட்டம் கிடைத்துள்ளது. கடந்த ஆறு மாதமாக கமல் அமெரிக்காவில் தான் இருந்தார். சினிமாவில் புதிதாய் வந்த ஏஐ எனும் ஆர்டிபிஷியல் இன்டெலிஜென்ட் டெக்னாலஜியை பயின்று வந்துள்ளார். இப்பொழுது அவர் வந்ததை ஒட்டி ப்ரமோஷனை ஏற்பாடு செய்திருக்கிறார்கள். தக்லைஃப் படத்தில் ஆடியோ வெளியீட்டு விழா மே மாதம் நேரு ஸ்டேடியத்தில் நடக்க உள்ளது. அந்த நேரத்தில் கமலுக்கு புதிதாய் ஒரு பெயர் கொடுக்க திட்டமிட்டுள்ளனர். விண்வெளி நாயகனே என்ற ஒரு பட்டத்தை அவருக்கு கொடுக்க உள்ளனர். இந்த படத்தில் விண்வெளி நாயகனே என்ற ஒரு பாடல் காட்சியும் வருகிறதாம். உலக நாயகனே போய் விண்வெளி நாயகனே என்று வரப்போகிறது போல இருக்கு.